AK property and construction. நான் உங்கள் ஜாகீர். மக்களே, நம்ம எங்கே வந்திருக்கோம்? கொளத்தூர் விநாயகபுரம் பக்கத்தில் சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூலுக்கு பேக் சைடில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்குது வேலம்மாள் ஸ்கூலோட அட்ஜாயின் பேக் சைடில் தான் நம்ம இருக்கிறோம். பக்கத்துலேயே ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மஸ்ஜித் இருக்குது. இந்த ரோட்டில் ஆல்ரெடி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். 1200 சதுரடி லேண்டில் 3000 சதுரடி இது நம்ம பண்ணி கொடுத்த கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த ரோட்லேயே நம்மள்ட்ட இன்னொரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 24 அடி ரோட்டில் வந்திருக்குது. இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இபி, மெட்ரோ, ட்ரைனேஜ் இது எல்லாமே வந்துருச்சு. அதே சமயம் அண்டர் கிரவுண்ட் வாட்டரும் நல்லாயிருக்கும், 100% நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணனால அது எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரியும். இங்கே வாட்டர் நல்லா இருக்குது, அண்டர் கிரவுண்ட் வாட்டர். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரௌண்டிங் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டரில் school, college, market, bus stand இது எல்லாமே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து அன்றாட தேவைக்கான எல்லா விஷயமும் இங்கே வந்துட்டிங்கன்னா 100% பூர்த்தி ஆகும். அதே சமயம் இஸ்லாமிய மக்கள் வந்து மெயினாக பள்ளிவாசல் பக்கத்தில் பார்க்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஜஸ்ட் வந்து ஒரு 4வது பிளாட்டில் பள்ளிவாசல் இருக்குது. நம்ம வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 60 இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. இதோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7000 ரூபா சதுரடி, 1200 சதுரடி. டோட்டல் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 84 லட்ச ரூபா வருங்க. இது தனி பட்டாவோட இருக்குது. ஒன்லி கேஷ் கஸ்டமருக்கு மட்டும் தான் இதை நம்ம பண்ணி தர முடியும். லோன் கஸ்டமருக்கு வாய்ப்பே இல்லை. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இதை லேண்டாகவும் நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கும் 84 லட்ச ரூபாய்க்கு. இல்லை லேண்டு வித்து கன்ஸ்ட்ரக்ஷனோட ஆல்ரெடி நம்ம பண்ணி கொடுத்த வீடு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு லேண்டு வித்து கன்ஸ்ட்ரக்ஷனோட இந்த மாதிரி நாங்கள் வீடாகவும் கட்டி கொடுக்க ரெடியாக இருக்கும். 3 phase EB, underground water, metro water, அதே சமயம் ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் இது எல்லாமே வந்துருச்சுங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இதை எதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டா இல்லை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்றும் நிலமுடன் வளமுடன் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகபுரம் 1 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாதாவரம் மெட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். கொளத்தூர் ஒரு 2.5 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க. புழல் வந்து ஒரு 1 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லொக்காலிட்டியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. என்றும் நிலமுடன் வளமுடன் AK property and construction.